வீடியோவை பார்த்துட்டு இருக்க ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் வணக்கம். இப்போ வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் ஃபுல்லாக உங்களோட ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒருத்தரோட ராசிக்கு ஒரு வருஷத்தில் என்ன வேணும்னாலும் நடக்கலாம். சனி அப்புறம் குருவோட பயிற்சியின் காரணமாக ஒருத்தரோட வாழ்க்கையவே புரட்டி போடுற சக்தி அதுக்கு இருக்குது. அப்படி ரிஷபராசிக்காரங்களாகிய உங்களுக்கு அடுத்த ஒரு வருஷத்துக்கு வெளிநாடு பயணங்கள் அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இதனால உங்களுக்கு பண வரவு அதிகமாகி வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு போவீங்க. இது வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில் விவாகரத்து, சொத்து கிரயம் இந்த மாதிரி நிறைய வழக்குகள் பிரச்சனையில் இருந்திருக்கலாம். ஆனால் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த மாதிரி வழக்கில் இருக்க பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இதுலேயும் முக்கியமாக நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா நிதி தொடர்பான வழக்குகள் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். இந்த வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல ரொம்ப வருஷம் வேலை பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு நிச்சயமாக ப்ரொமோஷன் கிடைச்சே தீரும். இதன் காரணமாக நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையே ஆகட்டும் குடும்பத்திலேயே ஆகட்டும் ரெண்டு இடத்துலையுமே மகிழ்ச்சி நிலவும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முக்கியமாக நடக்க போகிறது அது என்ன அப்படின்னா, நீங்கள் ரொம்ப வருஷமாக தீராத நோய்க்கு சிகிச்சை பார்த்து வந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வருஷத்தில் அது தீர்ந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். இந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்தாலும் சின்ன சின்ன சறுக்கல்களும் இருக்குது. அது என்ன அப்படின்னா பணப்பிரச்சனை. ஒரு சிலருக்கு பணத்தில் அதிக பிரச்சனை வரும். பொருளாதார ரீதியாக நீங்கள் சிக்கலை மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்குறதை நீங்கள் தவிர்த்தா அது ரொம்பவே நல்லது. ரிஷபராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் காதலில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஒரு பெண் ஆணை வந்து தேர்வு செய்யும்போது அதுக்கு முக்கியமான கவனத்தை நீங்கள் கொடுத்தாகணும். வரப்போகிற வருஷத்தில் நீங்கள் யார்கிட்டையாவது ஏமாந்து நிற்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அது உங்களாலேயே ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மோசடி செய்கிற நபர்கள்ட்ட இருந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. முதலீடு செய்யும் போது இந்த வருஷம் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தினசரி முதலீடு மார்க்கெட்டில் நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதாவது மலை ஏறுறது, வண்டி வாகனங்களில் சாகசம் செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. முக்கியமாக வரவங்க போகிறவங்கள்ட்ட யார்கிட்டையுமே வீணாக கோவப்படக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து அளந்து சரியாக பேசணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் வரைக்கும் நீங்கள் ஜென்ம சனியால் கஷ்டப்பட்டுட்டு இருந்துட்டு இருந்திருப்பீங்க. இதுக்கப்புறம் அந்த பிரச்சனை உங்களுக்கு நீங்கும். சனி பயிற்சினால உங்களுக்கு நிறைய நல்ல பயன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிஷபராசிக்காரங்களுக்கு முக்கியமாக பதினொன்றாவது இடத்துல, அதாவது லாபஸ்தானத்தில் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் சனி பகவான் வந்து அமர்கிறாரு. இந்த வருஷம் நீங்கள் பார்க்குற வேலையில் லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். ராசி அதிபதி லாபஸ்தான இடத்துல உச்சம் பெறுகிறாரு. செவ்வாய் மூன்றாம் இடம் அப்படிங்கிற நிலையில உங்களுக்கு எல்லாமே நல்லாவே கை கூடும். மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் நல்ல செய்திகள் நிறையா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் கூடிய விரைவில் பிரபலமாகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் ரிஷபராசிக்காரங்களுக்கு சனி பகவான் நிறைய லாபத்தை அள்ளி தரப்போறாரு. குரு பகவான் ரெண்டாம் வீட்டுக்கு வரதுனால உங்களுக்கு பண வருவாய் வந்து அதிகரிக்கும். வரப்போகிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் நீங்கள் நிறைய சுப நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு.
இருக்கு.
ரிஷபராசிக்கார மாணவ மாணவிகள் படிப்பில் அதிகமாக ஆர்வம் காட்டுவாங்க. முக்கியமாக வெளிநாட்டுக்கு போய் படிக்கிற வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த வருஷம் ரிஷபராசிக்கார பெண்கள் ரொம்பவே தைரியமாக செயல்படுவீங்க. அதாவது நீங்கள் நினச்சதெல்லாம் உங்களுக்கு கை கூடுற வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைய போகுது. தொழில், உடல் நலம், வீடு அப்படின்னு எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு நல்லது நடைபெறும்.
எவ்வளோ
எவ்வளோதான் கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சினால ரிஷபராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் ரொம்பவே நல்ல வருஷமாக அமைய போகுதுங்கிறதுல எந்த வித டவுட்டும் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்கு இறை வழிபாடை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவே தவறான விஷயம். அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செய்யணும் அப்படின்னா இறை வழிபாடு செய்யறது ரொம்பவே அவசியம்.
தினமும்
தினமும் காலையில் எந்திரிச்சு கோயிலுக்கு போகிறது, அப்படி முடியாத பட்சத்தில் வீட்டிலேயே அகல் விளக்கு ஏற்றி சாமி கும்பிடலாம். அப்படி தினமும் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தா செஞ்சே முடிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் உங்கள்கிட்ட இருக்கும். முக்கியமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் ரிஷபராசிக்காரங்க அவங்களோட வேலையை அவங்களே கெடுத்துக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுவும் முக்கியமாக அவங்களோட கோவத்தினால அது வந்து கெடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. முன்கோவக்காரங்க அவங்களோட கோவங்களை நிறையா குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் நல்ல பலன்களை அடையணும் அப்படின்னா முதல்ல நம்மளுக்கு தடையாக நிற்கிறது நம்மளோட கோவமும் நம்மளோட முட்டாள்தனமும் தான். உங்களோட அதிகபட்ச கோவத்தினால நாம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதையே தெரியாமல் நாம் செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த விஷயம் கை கூடாமல் விலகி போயிடும். எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக அலசி ஆராய்ஞ்சு பக்குவமாக செஞ்சாதான் அந்த விஷயத்துக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் வார வாரம் செவ்வாய்க்கிழமை பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போய் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. தினமும் தவறாமல் உடற்பயிற்சி செய்கிறது உங்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாகவே நல்ல பலன்களை கொடுக்கும். புதுசாக திருமணமானவங்களுக்கு இடையே எவ்வளோ தான் இனிமையான விஷயங்கள் இருந்தாலும் அவங்களோட ஒரு சில விஷயத்தினால அவங்களோட வாழ்க்கையே கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அவங்க விட்டு கொடுத்து போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யாமல் விட்டாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையிலேயே பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்வது மூலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் புதுசாக திருமணமானவங்களுக்கு இடையில ஒரு நல்ல வருஷமாக அமைய போகுது. சனி பகவானால் உங்களோட வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்க போகிறதுனால சனீஸ்வரனை தினமும் வழிபாடு செய்வது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்க்கப்படுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துல இருந்து உங்களோட சோம்பேறித்தனத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உங்களோட வேலைகளில் முழு ஈடுபாடு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பண விஷயத்தில் ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசித்து பணத்தை முதலீடு செய்யணும். அப்படி கவனம் கொடுக்காம விட்டீங்கன்னா உங்களோட தொழிலுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுறதுக்கு அதுவே முதல் காரணமாக அமையும். தொழில் விஷயத்தில் மற்றவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டு நடந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கைக்கு அதுவே பெரிய பிரச்சனையாயிரும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் மனசில் என்ன தோணுது அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு நடந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை எங்கேயோ போகும். ஆக மொத்தத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் ரொம்பவே அமோகமாக அமைய போகுதுங்கிறது இந்த விஷயத்துலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
உங்களோட உடல் நலனில் கூடுதல் கவனம் இருந்துச்சுன்னா இந்த வருஷத்தை நீங்கள் நோய் இல்லாமல் ஓட்டிடலாம். இந்த மாதிரி ஜாதகம் பற்றின நிறைய விஷயங்களை நம்ம சேனலில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலில் வர வீடியோஸ்க்கு லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய பயனுள்ள பதிவுகள் உங்களை உடனுக்குடனே வந்து சேரும். வாழ்க்கையில் நலம் பெற Astro Thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.